வருமானம் என்றதையும் தாண்டி அஹ் தங்களுக்கு வந்து சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்காக வந்து செய்யணும். உண்மையா
வீட்டுக்கு வெளியில இருந்து பார்க்க தெரியாது உள்ளுக்கு இப்படி ஒரு வடிவான ஒரு இடத்தை செட். வழமையா இப்ப கடைகள்ல இருக்கிறத விட ஒரு பெரிய சைஸ்ல இருக்கு. என்ன இது என்ன விலை?
நூறு ரூபா.
அது நான் சொல்ல இல்லையே, இதுல இதில் பாதை இல்லை என்று சொல்ல வேண்டியதுதானே. அப்படியே நீங்க சாப்பாடையும் வேண்டி கொண்டு வந்து வேணும்னு சொன்னா இங்க வச்சும் சாப்பிடலாம். சாப்பாடும் நல்லா இருக்குது. அதே மாதிரி என்ன சாப்பிட்டு பார்க்காம சொல்றீங்களன்னு சொல்ல
கிட்டத்தட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வந்து போறாங்க இந்த சாப்பாட்டுக்குன்னு சொல்லி. ஆனா ஒரு விளம்பரமே இல்லை, ஒரு போர்டு இல்லை, ஒருத்தருக்குமே தெரியும். அப்படி சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வடமராட்சியில அஹ், தொண்டமனாற்றுக்கு அருகில இருக்கக்கூடிய மயிலியத்தனை என்ற பகுதியில நிக்கிறோம். இங்க ஏன் வந்திருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து நாங்க சாப்பிட வந்திருக்கிறோம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இங்க- இந்த இடத்துல வந்து ஒரு வீடு தான், எந்த விதமான ஒரு போட்டுமே இல்லை. பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வீடு தான். இந்த வீட்டுல வந்து ஒரு அம்மாவும் அதாவது மாமியாரும் மருமகளும் வந்து சமைக்கிற விதம், அதாவது appam, இட்லி, dosai, இடியப்பம்னு சொல்லி பின்னேரத்துல வந்து சாப்பாடு செய்து கொடுக்குற விதம். உண்மையா அவங்களுக்கு வருமானம் என்றதையும் தாண்டி அஹ் தங்களுக்கு வந்து சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்காக வந்து செய்யணும். உண்மையா அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை வந்து அதிக நேரம் தூங்குற மக்களை கொண்ட நாடுகள்ல வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. அப்படியா இருக்கைக்குள்ள வந்து தாங்க சும்மா இருக்கக்கூடாது, தங்களோட நேரத்தை சரியா பயன்படுத்தணும்னு சொல்லி அஹ் ஒரு மாமியாரும் மருமகளும் வந்து சாப்பாடு செய்து விற்கிறாங்க. அது வந்து உண்மையா நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா போட் எதுவுமே இல்லை, ஒரு விதமான விளம்பரப்படுத்தலுமே இல்லை. ஆனா வந்து சாப்பாடுகள் வந்து தரமா இருக்கட்டும் சரி, விலை எல்லாமே வந்து அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கும். நாங்க போயிட்டு உள்ள போய் சாப்பிடுவோம். ஏதாவது இட்- இட்லி appam, appam வந்து நல்ல ஃபேமஸா இட்லியும் சாப்பிட்டு appam ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி இருக்குது, விலை என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
பாருங்க, இந்த இதுதான் அவன் வீடு. இந்த வீட்டுக்கு ஆஹ் வீட்டுக்கு கதவோட சேர்ந்து அந்த சாப்பிடுற இடம் இருக்குது. இப்ப நான் உங்களுக்கு அவன் வீட்டை காட்டுறேன்னு பாருங்க. எவ்வளவு ஒரு வடிவா இருக்கு வீடுன்னு சொல்லி. அந்த ஒவ்வொரு அஹ், பூ மரங்கள், அதே மாதிரி பயன்தர் மரங்களும் வச்சிருக்கணும். ஆஹ் அதோட ஒரு என்ன சொல்றது, வீடு அவ்வளவு நீட்டாவும் அவ்வளவு வடிவா இருக்கு. அந்த அளவுக்கு அந்த பூக்கண்டுகளால வந்து இந்த வீடை அலங்கரிச்சிக்கணும். வீடு பாருங்க, இதான் வீடு. இப்ப நாங்கள் உங்களுக்கு அந்த சாப்பிடுற இடத்த நான் காட்ட போறேன். இதால போய் அங்க தொங்கல்ல தெரியுது பாருங்க, அங்கதான் சாப்பிடுறது. நாங்க இப்ப ஓட பண்றோம்னு சொன்னா நாங்கள் இந்த ஜன்னலுக்கால வந்து அஹ் இப்ப அம்மாட்ட கேட்போம் தானே சாப்பாடு அம்மா சமைச்சு கொண்டிருக்கீங்க ஜன்னலால போய். அதே மாதிரி இதுல வந்து நாங்க இருந்து ஓட பண்ணி எங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க சாப்பிடுற இடம் வந்துட்டு இதுல இருந்து தான் வந்து நாங்கள் சாப்பிட போறோம். பாருங்க, அஹ் ஒரு அஹ் என்ன சொல்றது, ஃபுல்லா மூடி கட்டாம ஆம், கம்பியால அடைச்சிருக்கு. என்ன சொன்னா காத்து வரணும் தானே. என்னடா இப்ப நார்மலா ஏசி ஃபேன் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. என்னன்னு சொன்னா இதுல அந்த அளவுக்கு காத்து வருது. நாங்க நிக்க தெரியுது நல்ல காத்து வருது. அப்ப அதனால இப்படி நெட்டாவே விட்டுருக்கிறோம். அதோட என்னடா அங்கால வந்து கடல் இருக்கு, பீச் சைட் மாதிரி இருக்கு. அப்ப அதையும் பார்த்து கொண்டு நாங்க சாப்பிடலாம். வேணுமெண்டா இங்க பாருங்க, இந்த கேட்டால வெளியில போயும் சாப்பிடலாம். ஆஹ் இங்க மூன்று டேபிள் இருக்கு. அதே மாதிரி வாசல்லாம் வச்சிருக்கணும்.
ஒரு அளவான லைட்டுகளும் போட்டு கிடக்கு. ஒரு சிம்பிளா நல்ல வடிவா இருக்கு இந்த இடம். இப்படி ஒரு பெரிய ஹோட்டல் செட்டப்ல தான் வச்சிருக்கணும். வெளியிலே வீட்டுக்கு வெளியில இருந்து பார்க்க தெரியாது உள்ளுக்கு இப்படி ஒரு வடிவான ஒரு இடத்தை செட் பண்ணி இருக்கணும் சாப்பாடுக்குன்னு சொல்லி வெளியில இருந்து பார்க்க தெரியல. உள்ள வந்து பார்த்தோன்னா தான் எங்களுக்கே தெரியுது பாருங்க. அந்த டேபிள் எல்லாமே ஒரு ஹோட்டல் ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் வழியில இருக்கிற மாதிரி செட் பண்ணி இருக்கிறோம். அதே மாதிரி இந்த லைட்ஸ் எல்லாமே பாருங்க, கொஞ்சம் வடிவான வித்தியாசமான லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்குது. சாடிகள் எல்லாம் வச்சிருக்கணும். வீட்டுக்கு பின்னால ஒரு இடத்துல தான் வந்து இந்த சாப்பாடுகள் வந்து கொடுக்கறதுக்கான அந்த இடம் இருக்கு. சரி, நாங்க இப்ப சாப்பாடை ஓட பண்ணிட்டோம். இப்ப நாங்க வந்து appam இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா appam, dosai, இட்லி இருக்குது, அப்படி இடியப்பம் இருக்குது, இப்படி எல்லா வகையான சாப்பாடுகளும் இருக்குது. நாங்கள் இப்ப வந்து அப்பமும் தோசையும் ஓட பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றோம். தொடர்ச்சியா வீடியோவை பாருங்க. சரி, உங்களுக்கு ஆசையா இருக்கும் இங்கால எப்படி இருக்கும், இந்த பீச் சைட் எப்படி இருக்குமென்னு பார்க்கணுமென்று ஆசையா இருக்கும். அப்ப அதை நான் சொல்ல இல்லையே, இதுல இதில் பாதை இல்லையே என்று சொல்ல வேண்டியது தானே. என்னண்டா மக்களே, நான் இப்பதான் முதல் தடவையா வாரேன்.
இந்த காட்டுங்க இந்த படி
அப்ப எனக்கு இதுல படி இருந்தது சத்தியமா தெரியல. நான் அப்படியே ஃபுல்லா நடந்து வரலாம்னு பார்த்தேன். நல்ல காலம் விளையில. சரி ஓகே வேறங்கோ. அப்படியே நீங்க சாப்பாடையும் வேண்டி கொண்டு வந்து வேணும்னு சொன்னா இங்க வச்சும் சாப்பிடலாம். இரவண்ட வடிக்கோ வடிவா தெரியல. பகல்ல வந்து
எங்களை பகல இருக்கிறது வந்து அந்த தென்னை எல்லாம் நிக்குது, நல்லா இருக்கு.
ஓ காத்தெல்லாம் அந்த மாதிரி அடிக்குது.
அந்த காத்து, அதோட கடல் காத்துக்கு ஒரு தனி சுகம் இருக்கு தானே. கடல் காத்து, அந்த உப்பு காத்துக்கு ஒரு சுகம் இருக்கு தானே. இங்கால வந்து கடல் இருட்டுன்னு மாதிரி தெரியல. ஃபிளாஷ் பண்ண பாப்போம். ஆ
இங்க பாருங்க, இவ்வளவுமே இங்கால கடல் தான். அது எங்களோட ஃபிளாஷ் லைட்டுக்கு தெரியல. இது அந்த கடற்கரை சூழலா இருக்கு. அப்படியே நாங்கள் பாருங்க இங்க இருந்து இதான் நாங்க சாப்பிடுற சாப்பிடுற இடம். வேணுமெண்டா இந்த வெளியில இந்த தென்னை மரங்களுக்கு கீழேயும் வந்து நீங்க சாப்பாடை வேண்டி வச்சு சாப்பிட்டு கொண்டு இந்த பீச் சைட்டை பார்த்து கொண்டே நீங்க சாப்பிடலாம். என்ன ஒரு உண்மையாவே என்ன சொல்றது, பெரிய பெரிய ஹோட்டல்லையே வந்து இப்படியான வாய்ப்புகள் கிடைக்காது. என்ன கொழும்பு சைட்ல மற்றது வில்லேஜ் ஹோட்டல் பக்கத்துல இருக்கு, அங்கேயும் இப்படிதான் பீச் சைட்டோட வந்து நீங்க சாப்பிடலாம்.
ஹோட்டல் வந்து இருக்குது
ஆனா நார்மலா இப்ப நாங்க இந்த மாதிரி சாப்பாடுகள் சாப்பிட போறோம்னு சொன்னா இப்படி ஒரு அட்மாஸ்பியர் வந்து கிடைக்காது. சாப்பாடையும் தாண்டி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கிடைக்கிறது ஒரு அரிதான ஒரு விஷயமா இருக்கு.
விஷயம்.
அந்த அடிப்படையில பாருங்க நாங்கள் ம் ஓ ரெண்டுமே சேர்ந்து இருக்குது.
நல்ல சாப்பாடு இருந்தாலும் நல்ல இடம் இருக்காது. இங்க வந்து நல்ல சாப்பாடு இருக்குது.
அதுதான் பிரச்சனை. நீங்கள் பிரச்சனை இல்லாதான் நல்லா சாப்பாடும் நல்லா இருக்குது.
நல்ல
அதே மாதிரி என்ன சாப்பிட்டு பார்க்காம சொல்றீங்களன்னு சொல்ல நினைக்காதீங்க.
இங்க மற்றது
நாங்கள் என் ஃப்ரெண்ட் வந்து இதுக்கு முதல்ல வந்து சாப்பிட்டு இருக்கிறா.
முதலே சாப்பிடணும். மற்றது இங்க வந்து அந்த அஜினமோட்டோ எந்த ஒரு மசாலா பொருட்களுமே சேர்க்க மாட்டோம்.
ஆ
இப்போ நாங்க வீட்டை எப்படி எங்க அம்மாக்கள் செய்வினமோ அதே மாதிரி அதே கைப்பக்கத்தோட இருக்கிற மாதிரி வந்து நல்ல ஹெல்த்தியான சாப்பாடுங்க.
பாருங்க, இந்த சவுண்டே உங்களுக்கு கேட்க மாட்டேங்கிறேன்.
ம் அந்த காத்து
காத்தடி கேட்க அந்த தென்னை மிலியல் அப்படியே சரசரன்றது. நாங்க சத்தம் முடியல, நீங்க அந்த சவுண்டை கேளுங்க.
கடல் அலை அடிக்குது.
அதே மாதிரி கடல் அலை சத்தமும் கேட்குது. அமைதியா இருந்தா கேட்கும், நாங்க கதைக்கிறதால கேட்கல போல இருக்கு பாருங்க. சரி, நீங்க கட்டாயம் வந்து இந்த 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 இடத்துல, அதாவது இந்த வல்வெட்டித்துறைக்கு வந்தா dosai, இடியப்பம், புட்டு அந்த மாதிரி வீட்டு சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்கு. இந்த இந்த ஒரு ஃபீல், அதாவது இந்த dosai எல்லாமே வந்து கூட தமிழாக்களோட ஒரு சாப்பாடு தானே.
ம் அதுவும் காலமை.
அப்ப அந்த ஒரு அந்த ஒரு ஃபீலை வந்து நாங்கள் வாழ்க்கையில ஒருக்காண்டாலும் அதை நாங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கட்டாயம் இந்த கடைக்கு வாங்குவோம். நிச்சயமா நாங்க வீடியோ காண்டி போய் சொல்லல, சாப்பாடு அந்தளவு நல்லா இருக்கும். இப்ப நாங்க சாப்பாடு தொடர்பான வீடியோவை தொடர்ச்சியா வந்து நாங்க இதுல பார்ப்போம். இதான் பாருங்க appam என்ன ஒரு பெருசா இருக்குது. வழமையா இப்ப கடைகள்ல இருக்கிறத விட ஒரு பெரிய சைஸ்ல இருக்கு. என்ன இது என்ன விலை?
ம் நூறுரூவா. நூறுரூவா.
ஒரு சோடி நூறு ரூபா. பாருங்க இப்ப பாருங்கோ, பெரிய சைஸ் இந்த appam எல்லாமே. ஆஹ் இது இந்த விலை பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சோடி நூறு ரூபா. அந்த விலைக்கு வந்து இது உண்மையாவே நல்லா இருக்கு. இப்ப நாங்க சாப்பிட்டு பார்த்தனாங்க ஒரு நல்ல டேஸ்டா இருக்கு. இந்த வீட்டுல சமைச்சு வீட்லயே தானே தானே இந்த வீட்டு சுவையோட இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளவு நல்லா இருக்கு. கடையிலன்றதை விட வீட்டுல அந்த அம்மாண்ட கைப்பக்குவத்தை இந்த அப்பத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
பாருங்க, dosai வந்து வந்துட்டுது. dosaiக்கு வந்து சம்பல் வச்சிருக்கணும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு உருளைக்கிழங்கு அதெல்லாம் போட்டு வந்து ஒரு சாம்பார் ஒன்று வச்சிருக்கிறேன். உண்மையாக இந்த dosai வந்து சரியான லாபம் நாற்பது ரூபாய்க்கு. ஏன்னா நாங்கள் நிறைய கடையில் வாங்கியிருக்கிறோம். நாற்பது ரூபாய்க்கு வந்து சரியான சின்ன தோசையாக இருக்கும். இது வந்து நாற்பது ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு லாபம். மற்றது dosai வந்து இப்போ இந்த மாவை கூட போட்டு உளுந்த குறைய போட்டு அப்படி இல்லை. உண்மையாகவே நல்ல dosai எங்களோட வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும். எங்களோட அம்மாக்கள் வந்து எங்களுக்கு ஹெல்த்தியாக அப்படி செய்து தரணுமோ அப்படி டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன்.
நார்மலாவே இந்த சிவப்பு சம்பல் தான் தாரது. என்ன இதுல வந்து அவ அந்த பச்சை பச்சை மிளகாய் சம்பல் கிரைண்டர்ல அரைச்சு தந்திருக்கணும். அதோட ஒரு சாம்பார் ஒன்று தந்திருக்கிறோம். நல்ல டேஸ்டா இருக்கு சாம்பார். வேற ஒரு வித்தியாசமான வீட்டு சுவை இதுல வருது. அப்படியே பாருங்க, நாங்க மொத்தமா மூணு dosai வாங்கினாங்க, ரெண்டு அப்படியே சாப்பிட்டுட்டோம்.
க ரிவ்யூ எடுக்க முதல்ல சாப்பிட்டு முடிச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஓ, உண்மையாவே நல்லா இருந்தது. இப்ப பாருங்க, இப்படி தோசையில இப்ப இது என்னென்னு சாப்பிடணும்னு நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன்.
ம்.
இப்படி தோசையில கொஞ்சம் பிச்சுட்டு அப்படியே அந்த சம்பல்லையும் கொஞ்சம் தொட்டு அப்படியே சாம்பார்லையும் தொட்டு அப்படியே ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கும்.
அப்படிக்கா இல்லை கொஞ்சம் எடுத்து இதுலேயும் சாப்பிட்டு. ம்.
ஒரு வீட்டு சுவையோட ஒரு dosai சாப்பிடணும் என்று சொல்லி சொன்னால் இங்கே வாங்கோ. இப்போ எல்லாருக்குமே வேற கிடைக்காது. என்ன இந்த இடத்துல இருக்கிறார்கள் கூட சாப்பிடலாம். அப்படி எப்பயாவது வல்வெட்டித்துறை பக்கம் உங்களுக்கு தேவை இருக்கு வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் இங்கே வந்து இந்த தோசையை சாப்பிட்டு பார்க்கணும். அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சுவையோட எங்கட என்ன சொல்றது dosai புட்டு இதெல்லாமே தான் எங்கட தமிழற்ற பாரம்பரிய உணவாக இருக்குது. நெடுக வந்து நாங்கள் வீட்டிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் dosai சுடுவோம், அதே மாதிரி இடியப்பம், அதே மாதிரி புட்டு தான் எங்களோட உணவாக இருக்குது. அப்போ எங்களுக்கு பிடிச்ச ஒரு உணவாகவும் இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த dosai உண்மைக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாக இந்த பக்கம் வந்தால் வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
இன்றைக்கு இருக்கிற எங்களோட பெண்களுடைய சமுதாயத்தை பார்த்தோம்னு சொன்னால் நிறைய பேர் வந்து இந்த சீரியல் பார்க்குறதெல்லாம் மூழ்கி இருப்போம். அதுவும் இப்போ வெளிநாட்டுல பிள்ளைகள்னு சொல்லி சொன்னா உண்மையா நடக்கிற விஷயங்கள் சமூகத்துல யதார்த்தமா நடக்கிற விஷயம் என்னன்னா, இப்போ பிள்ளைகள் வந்து வெளிநாட்டுல இருக்கும். இப்போ ஒரு அம்மான்னு சொன்னா ரெண்டு பிள்ளையோ மூன்று பிள்ளை வெளிநாட்டுல இருக்கும். அம்மா வந்து வீட்டுல சும்மா இருந்து கொண்டு நாடகத்தை பார்த்துட்டு அதுதான் வந்து இன்றைக்கு வந்து சமுதாயத்துல நடந்து கொண்டிருக்கிற விஷயம். ஆனா இந்த இவங்களோட குடும்பத்தை பார்க்க உண்மையா வந்து ஒரு அவங்கள வந்து பாராட்டணும். ஏன்னு சொன்னா வீடை பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து வருமானத்துக்கோ அல்லது அவங்களோட இதுக்கோ வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. வந்து ஒரு லக்ஸரியான வீடு தான். ஆனா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா தாங்கள் சும்மா இருக்கணும் ஏன்னு சொல்லிட்டு இப்ப ஏன்னு சொன்னா அவங்க ஒரு ஒரு நாள் இப்ப இப்ப இந்நேரம் செய்யறாங்கன்னு சொன்னா அதுக்கான வேலைகளை வந்து மத்தியானத்துல இருந்து செய்யணும். அப்ப அவங்க வந்து இந்த இதுக்காக வந்து தங்களோட நேரத்தை வந்து செலவழிக்கிறாங்க. தாங்கள் சும்மா இருக்கக்கூடாது, தாங்க ஏதாவது செய்யணும்ன்றதுக்காக வந்து தங்களோட நேரத்தை செலவழிச்சு வந்து இப்படி செய்யறாங்க. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வந்து போறாங்க இந்த சாப்பாட்டுக்குன்னு சொல்லி. ஆனா ஒரு விளம்பரமே இல்லை, ஒரு போர்டு இல்லை, ஒருத்தருக்குமே தெரியும். அப்படி கேள்விப்பட்டீங்க சாப்பிட்டு ஏதாச்சியா சாப்பிட்டு கேள்விப்பட்டு வராங்களா இங்க நிறைய பேர் தவிர எந்த ஒரு விளம்பரமுமே இல்லை. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய நாட்டுல வந்து இருக்கிற பொருளாதார பிரச்சனைகளை வந்து ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை பார்த்தோம்னு சொன்னா தங்களுடைய வருமானத்தை வந்து தாங்களே செய்யற மாதிரியும் ஒரு ரெண்டு பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கறதுக்கான இதையும் வந்து இந்த பெண்கள் செய்யணும்னு சொன்னது வந்து உண்மையா வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். அதுவும் ஒரு மாமியாரும் மருமகளும் சேர்ந்து செய்யறேன்னு சொன்னது வந்து உண்மையா பெரிய விஷயம். ஏன்னாடா மா அம்மாவும் மகளும் செய்ய வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஆனா இப்போ ஒரு மாமியாரும் மருமகளும் செய்யக்குள்ள வந்து உண்மையா அது பாரு அவங்க ரெண்டு பேரும் வந்து அதை புரிஞ்சு அது இந்த வருமானத்தை அவங்க ஷேர் பண்ணியோ ஏதோ ஒண்ணு செய்யறாங்க சரியான விதத்துல. என்ன இவ்வளவு நாளும் ரன் பண்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு தானே. அந்த வகையில வந்து இந்த பெண்களை வந்து பாராட்டணும் உண்மையா. இப்ப எங்கட பெண்கள் வந்து இப்ப நார்மலா சும்மா இருக்கிறாங்களா சரி இருக்கட்டும் சரி, இப்போ சீரியல்ஸ் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க சரி, உண்மையா நாங்க ஒரு சின்ன சின்ன தொழில் நாங்க இப்ப இடியப்பம் விற்கலாம், கிழங்கு பொரி விற்கலாம், அப்படி நிறைய சின்ன சின்ன தொழிலை வந்து செஞ்சவங்க நேரத்தை வந்து சரியா பயன்படுத்தி கொள்ளணும்னு சொல்லி இப்படி இந்த எங்களோட இந்த அம்மாவையும் அந்த மருமகளையும் வந்து நான் கேட்டு நாங்கள் வீடியோ எடுக்கலாம்னு அவங்க வந்து அதை விரும்பல என்றதுனால அவங்க காட்டையில. ஆனா அவங்களுக்கு இந்த காணொலியில வந்து பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்வோம். சரி, இப்போ நாங்க வந்து காணொலியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நாங்க வந்து காணொலியை முடிச்சு கொள்ள போறோம். உண்மையா அந்த நூறு இருநூறு ரூபாய்க்கு வந்து வயிறு நிறைய சாப்பிட்டோம். அதே நேரம் வந்து ஹெல்த்தியா சாப்பிட்டோம். எந்த வித ஒரு மசாலா இல்லாம அஜினமோட்டோ எங்கட விட்டு எங்கட அம்மா எப்படி சமைச்சு தருவாவோ அதே வந்து நல்ல சூழல்ல இருந்து சாப்பிட்ட திருப்தியோட வந்து இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போறோம். இப்படி வந்து நாங்க நிறைய வீடியோஸ் போடுவோம். அதாவது சாப்பாடு இருக்கட்டும் சரி, வித்தியாசமான இடங்கள் சொல்லி நிறைய காணொலிகளை வந்து நாங்க உங்களுக்கு தர போறோம். அதுக்கு வந்து நீங்க வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நாங்க இன்னும் ஒரு அழகான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.